வணக்கம். Pasungudil பசுமை செழியன். கடலூர் மாவட்டத்திலே பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பல கடைக்கோடி கிராமங்களிலே அரசுடைய நலத்திட்ட உதவிகள் சென்று சேருவதற்கு முன்பாக, நிவாரணங்கள் சென்று சேருவதற்கு முன்பாக அதிரடியாக களத்தில் இறங்கி மரியாதைக்குரிய சம்பந்தம் கிராமத்தைச் சேர்ந்த அர்ச்சனா ஈஸ்வர், டாக்டர் அர்ச்சனா ஈஸ்வர் அவர்கள் அங்கே மக்களுக்கு களத்திலே நின்று அவருடைய நிவாரண உதவியும் அவருடைய உணவு வழங்கி சிறப்பு சேர்த்தார். பெரிய கங்கனாங்குப்பம், குட்டையாங்குப்பம் மற்றும் நடேச நகர், குறிஞ்சி நகர் போன்ற அந்த கிராமங்களிலெல்லாம் அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதல் கட்டமாக உணவும் அவர்களுக்கு பாய், போர்வை, பாக்கெட் பால், பிஸ்கட், பிரெட் போன்ற அவசர உதவிகளையும் வாழ்வாதார உதவிகளையும் அமைத்து கொடுத்து சிறப்பு சேர்த்தார். அந்த கிராமங்களிலே அந்த மக்களோடு சென்று அவருடைய புரிதலை இவர் கேட்டதுக்கு பின்னாலே அவரை தொடர்ந்து அரசுடைய நலத்திட்டங்களும் அந்த மக்களை சென்று சேர்ந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நேரத்திலே அவர் இப்படியான நிவாரண உதவிகளை ஆங்காங்கே பல்வேறு கிராமங்களில் செய்து வந்த நேரத்திலே
அண்ணல் அம்பேத்கர் நினைவு நாளை
வல்லம் கிராமத்திலே டாக்டர் பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு, சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து அந்த கிராம மக்களுக்கு மரியாதை செய்வித்தார். அந்த நேரத்திலே அங்கே திருமதி டாக்டர் அர்ச்சனா ஈஸ்வர் அவர்களுக்கும் கிராம மக்களின் சார்பாக மரியாதை செய்யப்பட்டது. அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளிலே இன்று அந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை செய்திருக்கும் இதே வேளையிலே கட்டம் கட்டமாக தன்னால் முடிந்தவரை கடைக்கோடி கிராமங்களுக்கு சென்று மக்களுக்கு உதவிகளை வழங்கி வருகின்ற திருமதி அர்ச்சனா, டாக்டர் அர்ச்சனா ஈஸ்வர் அவர்கள்.
கல்கி பிரபஞ்ச அறக்கட்டளையின் சார்பாக இந்த சமூக களப்பணி சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் திருமதி டாக்டர் அர்ச்சனா ஈஸ்வர் அவர்களை இந்த நேரத்திலே வணங்குகிறோம், வணங்குகிறோம், வாழ்த்துகின்றோம். இதோ அந்த காணொளி காணுங்கள். நன்றி, வணக்கம். Pasungudil பசுமை செழியன்.
இவங்க வீட்டுல ரெண்டு ஃபேமிலி இருக்காங்க, 7 பேர் இருக்காங்க. நீங்க சொல்லுங்கம்மா, நீங்க சொல்லுங்க. இல்ல இல்ல மேம், தெரியும். 7 பேர் இருக்காங்க, ரெண்டு ஃபேமிலி இருக்கு அந்த வீட்டுல.
Sir, reporter sir, Kannadasan sir வாங்க.
அதாவது இது பார்வைக்கு தெரியாம போனதுனால எல்லாருமே தண்ணி அந்த பக்கம் நிறைய இருந்ததுனால இந்த பக்கம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து பார்க்காம இருந்திருப்பாங்க. ஆனா இது நியூஸ்க்கு அப்புறம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வருத்தப்பட்டு எல்லாரும்
எந்த ஒரு அரசியல்வாதிகளோ, எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டோ, எந்த ஒரு யாருமே வரல.
மேம் இன்ஃபார்ம் பண்ண பிறகு அதான் மேம் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண பிறகுதான்
கொஞ்சம் மறைக்காத வாங்க, கொஞ்சம் உள்ள வாங்க.
எல்லாரும் வராங்க. நீங்க வந்து பார்த்துட்டு போன பிறகுதான் வராங்க. அதுக்கு முன்னாடி யாரும் வரல. இந்த ஊர் தலைவரோட வந்து தான் எங்களை எல்லாருக்கும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க.
ஏங்க, இந்த சாப்பாடு
அவங்க எங்க உங்க தலைவர் எங்க?
அவரு வந்து அவங்க கொஞ்சம் பாவிச்சுக்கிட்டாங்க.
கூப்பிடுங்க. அவங்களுக்கு சேர்த்து வச்சு இந்த இடத்துல அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்ல.